யாரு சண்டை போட்டு போக முடியுமோ அப்படிதான் இருக்காங்க. பிளஸ் உங்களுக்கு வந்து நிறைய டாரஸ் லாரி நிறைய போகுது, மைனிங் லாரி போகுது.
Yes.
Mining லாரிலாம் வந்து நீங்க ஓவர்டேக்கோ இல்லை ஏதோ பண்ண முடியாது. செகண்ட், அந்த ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு மீட்டர் பக்கம் இருக்கு.
Ah
அவன் தாண்டி போற வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty minutes twenty five minutes ஆயிடுது அந்த ஒரு செக்ஷன் தாண்டறதுக்கே.
yes
அதனால மார்ஷல் வந்து கண்டிப்பா வேணுங்க. எல்லா ஒர்க் பண்ற இடத்துலயும் நீங்க வந்து கான்ட்ராக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க.
okay sir.
Marshal வந்து மா- யாரோ ஒருத்தவங்க ஜாக்கெட் போட்டு டைரக்ட் பண்றதுக்கு வரணும். போலீஸை நீங்க எதிர்பார்க்காதீங்க, because they have other works to do. எல்லா டைமும் அவங்க வர முடியாது.
Okay sir.
ஏதோ ஒரு டைம் வரலாம் இஷ்யூனா. பட் ஆனா கொஞ்சம் நீங்க எம்பசைஸ் பண்ணுங்க, வேணும்.
Okay sir.
நீங்க ஆ வெறுமனே நீங்க வந்து அந்த டம்மி மட்டும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்க.
Volunteers நம்ம பிளான் பண்ணிருக்கோம் சார். வாலண்டியர்ஸ் வந்து
அது நீங்க கிளியரா சொல்லிடுங்க.
Okay sir.
Local நீங்க என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் கூட டேப் பண்ணிக்கங்க. Will be happy to help.
Sure sir. வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் செட் அடிக்கிறப்ப வந்து நியர்பை ஜங்ஷன் வந்து நம்ம ஸ்லோ டவுன் பண்ணிக்கணும். Next second set, third set, fourth set வரப்போ அட் சார். ஸோ அந்த மாதிரி நம்ம அதே அந்த ஒரு கான்செப்ட் நம்ம கொடுத்துருக்காங்க சார். இப்போ அதையும் யாராவது எதுவுமே கண்டுக்காம மறுபடியும் அதே ஸ்பீட்லேயே வராங்க, எயிட்டி ப்ளஸ்லேயே வராங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்காக அகைன் நாங்கள் வந்து ஒரு ரோட் மார்க்கிங், ரோட்லேயே வந்து ரெட் கலர் வார்னிங் மாதிரி ரோட் அந்த ஒரு ஃபுல் கேரேஜ்லேயே வந்து ரெட் கலர் வார்னிங், அந்த எல்லோ கலர் வார்னிங் மாதிரி போட்டு மார்க்கிங்காக இப்போ என்ஹெச்ஏ.